தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சார் சட்டமன்றத்தில் அந்த காவல்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்று வருகிறது. அதுல சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதை தான் நம்ம முதல் செய்தியாகவே எடுத்திருக்கோம். தமிழகத்துல வந்து குற்றங்களே இல்லாத தமிழகத்தை படைப்போம், போதை பழக்கத்திற்கு ஆளாகாத தமிழகத்தை படைப்போம். இது வந்து தனி மனித ஆட்சி அல்ல, தத்துவம் சார்ந்த தத்துவ ரீதியான ஆட்சி. நமக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, மத்திய அரசு தொல்லை கொடுக்குது, நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் அதையெல்லாம் கடந்து ஒவ்வொரு துறையுமே வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சர்களும் தங்கள் சாதித்தவற்றை சட்டமன்றத்தில் எடுத்துரைக்கிறாங்க. இதுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது, அதனாலதான் ஒவ்வொரு துறையுமே வளர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு சார். சரி, எப்படி பாக்குறீங்க?
உருட்டு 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 அப்படின்னா நம் முதல்வர் மாதிரி யாரும் பண்ண முடியாது. திராவிட முன்னேற்ற கழகமே திராவிட உருட்டு கழகம் தான். ஏன்னா தொடக்க காலத்திலேருந்து, அதாவது 1 ரூபாய்க்கு 3 படி அரிசியிலேருந்து ஆரம்பிச்சு அண்ணாதுரை ஆரம்பிச்சார். அப்புறம் 1 ரூபாய்க்கு 1 படி அரிசி, அப்புறம் அது எங்கெங்கெல்லாமோ போச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்சதுலேருந்து இன்னும் வரைக்கும் உருட்டு தான். இவங்க சாதனை சாதனைன்னு சொல்றதெல்லாம் வேதனை வேதனை வேதனைங்கிறது மட்டும்தான். இப்போ அவர் என்ன சொல்றாரு, குற்றங்கள் இல்லாத தமிழகத்தை படைப்போம். ரொம்ப ஈஸிங்க. அவர் கூட்டாளி யாரு? ஒரு அமைதியா அமைதி மார்க்கம்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டாளி இருக்கிறார். உலகம் முழுக்க அவங்க தான் அமைதி. அவங்க என்ன பண்ணுவாங்க, யாராவது எதிர்த்து பேசினா சங்க அறுத்துருவாங்க. அமைதி தானே, அவ்வளவுதானே சார். உலகம் அமைதியாக வேண்டும்னா என்ன பண்றது? எதிரிய சக் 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 அப்படின்னு உலகம் அமைதியா இருந்தா இல்லையா? அமைதிக்கு எத்தனையோ வழி இருக்கு. குற்றங்கள் இல்லாத தமிழகம் வேணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? யாராவது குற்றம் சொன்னான்னா அவனை தூக்கி உள்ள போட்டுரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எத்தனை பேர் மேல ஃபேஸ்புக்கில் நீங்க உள்ள தூக்கி போட்டிருக்கீங்க? அவன் என்ன அவன் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா அப்படின்னா ஒரு சட்டம் ஒழுங்கு பண்ணலை. முந்தா போன ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல் நிகழ்ச்சியை ஒரு இடத்துல கொட்டகை போட்டு பார்க்கறாங்க சார். அதை போய் கலைச்சிடுறாரு சார். அங்க என்ன குற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? போலீஸ் போய் அதை உடனே அந்த ப்ரொஜெக்டரை தூக்கி போகுதா, அதை தூக்கி போட்டதா, எல்லாம் தூக்கிட்டு போயுது அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்கட்சிக்காரன் கூட்டமே போடக்கூடாது, பெர்மிஷனே கொடுக்கக்கூடாது, ஜனநாயகமே இருக்கக்கூடாது. ஜனநாயகம் இருந்தா தானே குற்றம் வரும் அப்படின்னு நினைச்சா ஜனநாயக விரோதிகளோடு இவர் கைகோர்த்திருக்கிறார். தத்துவார்த்த ரீதியாக ஜனநாயகத்துக்கு விரோதமான கட்சி கம்யூனிசம். இங்க வேணா அவங்க பேசிட்டு இருக்கலாம் ஜனநாயகம் ஜனநாயகம்னா. கம்யூனிஸ்டுக்கும் ஜனநாயகத்துக்கும் ஏழாம் பொருத்தம். ஜனநாயகத்துக்கும் இஸ்லாத்துக்கும் ஒத்து வராது. அந்த நாடுகள் எல்லாம் மன்னராட்சி நாடுகள், அங்க எங்கேயும் ஜனநாயகம் கிடையாது. அது கூட சேர்த்து கொண்டு அந்த புத்தி வராம வேற எந்த புத்தி வருங்கிறேன் நான். அதனால இவர் சொல்ற அமைதிங்கிறது இல்ல, அமைதி என்னன்னா, இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன், குற்றத்தை சொல்றேன், எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு வச்சுக்கோங்க. எஃப்ஐஆர் போட்டால் தானே சார் குற்றம் இருக்குன்னு சொல்லுவீங்க. நீங்க நம்மளுடைய கவர்னர் மயிலாடுதுறையில கொஞ்சம் நம்ம ஆதீனத்தினுடைய அழைப்பின் பேர்ல போறார். கவர்னர் மீது தாக்குதல் நடக்குது, கவர்னர் ஆபீஸ்லயே புகார் செய்கிறார்கள். இன்னும் அதுக்கே எஃப்ஐஆர் போடலையே, அப்புறம் குற்றம் நடக்கலைன்னு தானே அர்த்தம். அப்புறம் அவர் ஏதோ சொல்றாங்க, அது கவர்னர் மேலே எழுதலை எரியலை, அது மேலே எரியலை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நடக்குது. எங்க டிஜிபி முதல்லயே வந்து அது ஒரு சார் தான், ரெண்டு சார் இல்லைங்கிறார். அப்போ குற்றம் நடக்கலையே. இப்படி எதா இருந்தாலும் கோயம்புத்தூர்ல பெரிய பிளாஸ்டிங்க, அது பெரிய சதி திட்டம். அது வெடிச்சிருந்தா நாரி போயிருக்கும் கோயம்புத்தூர். ஆனா இன்ன வரைக்கும் அது சிலிண்டர்னு தானே சொல்றாரு, குற்றம் நடக்கலையே. இப்படி முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்சிட்டா குற்றம் நடக்காதுன்னு நினைக்கிறாங்க. என்ன, அதனால குற்றமில்லாத தமிழகம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு காலத்துல இந்த நாஞ்சில் மனோகரன் தான் சொன்னார்னு எனக்கு ஞாபகம். அது கருவின் குற்றம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். குற்றமில்லாத அப்படின்னு வரும்போது இது திராவிட கருவின் குற்றம், திராவிட கழக கருவின் குற்றம். ஏன்னா ஆரம்பிச்சதுலேருந்து சமுதாயத்துல 2 நாளைக்கு முன்னால இன்னொன்னு பேசினார் அவர், அறநிலைத்துறை மானிய கோரிக்கையில தான் பேசினார். தமிழகத்துல வந்து மதவாதம் நுழையாது, இந்த மாதிரி எல்லாம் கதை தான். ஆமா நுழையாது, ஏன் நுழையாது? நீயே மதவாதி தானே, நீ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்ட, தீபாவளிக்கு சொல்ல மாட்ட, மற்றவங்களுக்கு சொல்லுவே.
வாழ்த்து சொல்வது
அவன் அடிமைன்னு சொன்னாலும் கையை கட்டிட்டு கேட்டுப்ப, ஜார்ஜ் பொன்னையா சொன்னாலும் கேட்ப, அப்பாவு சொன்னாலும் கேட்ப. அப்புறம் இந்த ஆட்சி அவர்கள் ஆட்சின்னு சொல்லிட்டு மதவாதம் வராதுன்னு, மதவாதம் வராதுன்னு இவர் சொல்றதுனுடைய அர்த்தம் என்னன்னா தேசியம் வராதுன்னு அர்த்தம்.
மதவாதம் வராதுன்னு அர்த்தம் இல்லை. தேசியம் பேசுறவர்கள் இவர் மதவாதி என்று முத்திரை குத்தி இருக்கிறார். ஆனால் சரியான மதவாதிகள் யாரு? இவர்கள் தான். ஜனநாயக விரோதி யாரு? இவர்கள் தான். சட்ட ஒழுங்குக்கு விரோதி யாரு? இவர்கள் தான். ஏன்னா சட்டம் ஒழுங்கு ஏவி விடுறதே இவங்க தானுங்க. ராத்திரி 11 மணிக்கு அரெஸ்ட், ராத்திரி 3 மணிக்கு அரெஸ்ட், இங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி போ. சரவண கார்த்தின்னு ஒரு VHP காரியகர்த்தா வெளியில வந்தாரு. கேஸ் எங்க எங்கேயோ ஒரு இடத்துல, தஞ்சாவூர்ல,
ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் ஐயம்பேட்டையில.
ஐயம்பேட்டையில கூட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை அவர் உடம்பு சரியில்லை, அவர் தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தார். ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதே நம்ம பெயில் எடுத்துட்டோம். மறுநாள் காலையிலேயே எல்லாம் பேசி உடனடியாக ரொம்ப சுறுசுறுப்பாக நாம் வேலை பார்த்தோம். நம்மளை நாமளே மெச்சிக்க கூடாது, ஆனால் நடத்திட்டோம், அது வேற விஷயம். ஆனால் ராத்திரியோட ராத்திரி என்ன சொன்னாரு? இஸ்லாத்தின் பெயர் கொண்ட ஒரு ஆளை, அது பேர் இருந்தா சந்தேகப்படத்தான் செய்வான், நீ எப்படியா அறநிலைத்துறையில போட்டான்னு கேட்டார். உள்ளத்துக்கு போட்டு இதை என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு? இப்படி எந்த சட்டம் ஒழுங்கும் தமிழகத்துல இந்துக்களால், பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களால், எதிர்கட்சிகளால் குலைந்து போகவே இல்லை. குலையிற மாதிரி ஒரு மாயையை காட்டி அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி அரசாங்கத்துக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டும் வரக்கூடாது, வந்தால் உங்களை அப்படின்னு சொல்ற இடத்துல அப்புறம் சட்டம் ஒழுங்குல எப்படி இருக்கும்? இவர் வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது. அமைதி பூங்கா என்பது வெடிக்க போகிற எரிமலையினுடைய அமைதி தான் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. 2026 அது வெடிக்கும் போது இவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். இவர்கள் அமைதி என்பது அழகாக மாறும் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன்.